அதை வந்து இது மயில் கண் கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தலை எழுத்த மாற்றக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டாங்கி நதியில இருந்து பூஜை பண்ணியே நம்ம குரு எடுத்துட்டு வர்றது.
ம், ம், ம்.
ஸோ இது வெளியில எதுவும் வாங்குறது. இது வந்து கேட்டை சுழின்னு பேரு, பணத்தை ஈர்க்கிற சுழி.
ம்.
இதோட விலையே ஐம்பது ரூபாய் தான். சுரக்கா உண்டியல் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இது பணத்துக்கானது.
ஆ. ஆ.
இப்போ நம்மளோட இடத்துல அங்க புவனேஸ்வரி இருக்கிறா.
ஆ, ஆ.
அந்த புவனேஸ்வரி பக்கத்துல ஒரு பெருமாள் இருப்பார். அந்த பெருமாள் பக்கத்துல இந்த சுரக்கா உண்டியல் கிரீன் கலர் துணி போட்டு வச்சிருக்கோம்.
ஆ.
ஆயிரம் பீஸ் எடுத்து நாங்க பூஜை பண்ணோம்னா நூறே நூறு பீஸ் தான் நிற்கும். ஆயிரம் பீஸுக்கு தான் காசு கட்டி பொருளை வாங்கி பூஜை பண்ணா நூறு பீஸ் தான் நிற்கும். மீதி எல்லாம் உடஞ்சிரும், வெடிச்சிடும்,
வெடிச்சிடும்.
வெடிச்சிடும். டெய்லி இதுல பணத்தை உருட்டி இதுக்கு மந்திரம் உள்பட கொடுத்துருவோம். உள்ள உருட்டி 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 போடணும். இது எல்லாமே கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இடம்புரி பாலசங்கம், குழந்தை சங்கம்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம பணம் சேர்க்கும் போது இடர்கள் வரும். இப்போ நம்ம எல்லாரும் நான் எங்க பணம் வந்து பேங்க்ல இருந்து ஒரு ஏடிஎம் கார்டில் எடுக்கணும், இல்லை செக் புக்கை கொடுத்து செக் போட்டு சார் இந்த கேஷ் கொடுங்க சார் வாங்க. தீபாவளி அப்போ தாலி செட்டு வாங்கி போட்டாரு. ஸோ அது அக்காவுக்கும் தெரியும். உங்க நான் உங்களுக்கு நாங்கள் போய் பூஜை பண்ணியும் கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ.
ஸோ சின்னதாக வீட்லயே ஒரு ரூம்ல வச்சிருந்த இது வந்து பெரிய கடையா மாத்துனாங்க.
ஓ! ஓ! ஓ!
இன்னொருத்தவங்க வந்து இதுல பணம் சேர்க்கும் போது மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சேர்த்தாங்க. எல்லாமே குளிகை நேரமா பார்த்து சேர்த்தாங்க.
ஆ, ஆ.
அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் வீடு வாடகைக்கு, சொந்த வீடு வாங்கணும்னு கொடுத்தாங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க, கடனே இல்லை.
ஆ.
அதையும் வீடு எடுத்து போட்டோம்.